8வது படிச்சுட்டு இருக்க பெண் அதே ஸ்கூல்ல NCC மாஸ்டரா பணியாற்றி வந்த சிவராமன் அப்படிங்கிற ஒரு பர்சனால வந்து பாலியல் வன்கொடுமை வந்து செய்யப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம நாடு வந்து எதை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு அச்சம் ஒவ்வொரு மனுஷனுக்குமே கண்டிப்பா இருக்கும். ஏன்னா இப்பதான் ரீசெண்டா கல்கத்தால பயிற்சி பெண் டாக்டர் பயங்கரமா வந்து பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்தாங்க. சோ அந்த அதிர்ச்சியான சம்பவத்தில இருந்தே மக்கள் வந்து இன்னும் மீளாம இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஸ்கூல்ல ஒரு 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நிலைமை அந்த ஸ்கூல்ல பணியாற்றி வந்த NCC மாஸ்டரால் நடந்திருக்கு அப்படிங்கிறத யாராலையும் வந்து ஏத்துக்க முடியல. சோ இது எங்க நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா Krishnagiri மாவட்டம் பர்கூர் அருகில கத்திக்குப்பம் அப்படிங்கிற ஒரு பகுதியில ஒரு பிரபலமான தனியார் பள்ளி வந்து இயங்கிட்டு வருது. பர்கூர் சுற்று வட்டார பகுதியில உள்ள மாணவ மாணவிகள் அந்த ஸ்கூல்ல தான் வந்து படிச்சுட்டு வராங்க. கடந்த 5ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரைக்கும் அந்த பள்ளியில NCC முகாம் வந்து நடத்தப்பட்டிருக்கு. அந்த பள்ளியை சேர்ந்த 17 மாணவிகள் வந்து அந்த NCC முகாம்ல வந்து கலந்திருக்காங்க. இந்த கேம்பஸ் முடியிற வரைக்குமே அந்த ஸ்கூல்ல இருக்க ஆடிட்டோரியத்திலே தங்கியிருந்து அந்த கேம்பஸ்ல வந்து கலந்துட்டு வந்திருக்காங்க. கடந்த 8ஆம் தேதி மாணவிகள் எல்லாருமே ஆடிட்டோரியத்துல வந்து தூங்கிட்டு வந்திருக்காங்க. அதுக்கு அந்த 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவியை வந்து தூக்கத்துல இருந்து எழுப்பிட்டு போயிட்டு NCC master Sivaraman அவர்கள் அவரோட அறையில வச்சு பாலியல் வன்கொடுமை வந்து பண்ணிருக்காங்க. வெளியே சொன்னா நான் உன்னை கொன்னுருவேன் அப்படின்னு வேற மிரட்டி இருக்காங்க. அந்த பெண் என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த ஸ்கூல்ல இருக்க தாளாளர் மற்றும் முதல்வர்கிட்ட போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. ஆனா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க வெளியே சொன்னீங்கன்னா ஸ்கூலுக்கு வந்து ரொம்ப ப்ராப்ளம் ஆயிடும், அதனால உன்னையும் வந்து ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டாங்க அப்படின்னு சமாதானப்படுத்தி அந்த குழந்தைய வந்து அனுப்பியிருக்கிறாங்க. கடந்த 16ஆம் தேதி அந்த 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய பெண்ணுக்கு உடல்நலக்குறைவு வந்து ஏற்பட்டிருக்கு. சோ அப்போதைக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு வீட்டுல கேட்டிருக்காங்க. அந்த பெண் வந்து நடந்த எல்லாத்தையும் வந்து பெற்றோர்கள்ட்ட வந்து சொல்லியிருக்காங்க. அதிர்ச்சி அடைஞ்ச அந்த பேரண்ட்ஸ் வந்து Krishnagiri அரசு மருத்துவமனையில அந்த பெண்ணை வந்து அட்மிட் பண்றாங்க. மருத்துவமனையில இந்த பெண் வந்து பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கிறத வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் Krishnagiri மாவட்டம் மகளிர் ஸ்டேஷன்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்றாங்க. எஸ்ஐ சூரியகலா தலைமையில சிவராமன் மற்றும் முதல்வர் சதீஷ்குமார் மேல வந்து போக்சோ வழக்கு பதிவு பண்றாங்க. சிவராமனை வந்து கைது செய்யறதுக்காக காவல்துறை போகும்போது சிவராமன் வந்து தப்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த நியூஸ் வந்து பெரிய அளவுல வந்து வெளியே தெரிய ஆரம்பிக்குது. டிஐஜி உமா மற்றும் Krishnagiri மாவட்டம் SP Thangadurai வந்து விசாரணை நடத்தியிருக்காங்க. இந்த விசாரணையில பள்ளி முதல்வர் சதீஷ்குமார், ஆசிரியை ஜெனிஃபர், பள்ளி தாளாளர் ஜாம்சன் வெஸ்லி, பயிற்சியாளர்களான சக்திவேல், சிந்து, சத்யா மற்றும் சுப்பிரமணியன் போன்ற 7 பேரை வந்து காவல்துறை வந்து கைது பண்ணியிருக்காங்க. சுப்பிரமணியன் அப்படிங்கிற ஒரு பர்சன் வந்து எக்ஸ் CRPF வீரரா வந்து இருந்திருக்காங்க. முக்கிய குற்றவாளியான NCC master Sivaraman அவர்கள் நாம் தமிழர் கட்சியில முக்கிய பொறுப்புல வந்து இருந்திருக்கிறாங்க. அவர் மேல பாலியல் வன்கொடுமை கேஸ் போடுறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே அவர் வந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் சிவராமன் அவர்கள் வந்து கோவையில வந்து தங்கி இருந்திருக்காங்க.
இந்த நியூஸ் தெரிஞ்சு காவல்துறை வந்து அவரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. விசாரணையில வந்து மிகப்பெரிய அதிர்ச்சி சம்பவங்கள்லாம் வந்து வெளியாயிருக்கு. ஆல்ரெடி பள்ளி கல்லூரிகள்ல வந்து சிவராமன் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. அங்கேயும் இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமை வந்து பண்ணியிருக்காங்க. இதுவரைக்கும் 13 பேர்த்த வந்து பாலியல் வன்கொடுமை வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அவர் வந்து பாலியல் வன்கொடுமை பண்றது இல்லாம அதை வந்து வீடியோவா ரெக்கார்ட் பண்ணி மிரட்டி பண்ணுவாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸும் காவல்துறை விசாரணையில வந்து வெளியாயிருக்கு. இந்த சம்பவம் உண்மையாலுமே ஒவ்வொரு பேரண்ட்ஸுக்குமே மிகப்பெரிய ஒரு அச்சத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கும். இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து வைரல் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.